மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, மனித இனத்தின் வெற்றிக்கு வழிகாட்டும் ஒளிவிளக்காக நமது உயிரினும் மேலான முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் அருளினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமான மக்களுக்கு மட்டுமல்ல, உலகில் வாழுகிற யாவருக்கும் நேர்வழிகாட்டியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டியாகவும் மாபெரும் அருளாகவும் அல்லாஹ் அனுப்பியுள்ளார். அந்த நபி அவர்கள் எல்லா துறைகளிலும் சாதனை படைத்தவர்களாக திகழ்ந்திருக்கின்றனர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்ட, அவர்கள் அறிமுகம் செய்த எந்த துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக முதன்மைத்துவம் உடையவர்களாக திகழ்ந்து வருகிற அந்த வரிசையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஞ்ஞானத்துக்கும் அறிவியலுக்கும் மாபெரும் முன்மாதிரியாக நபி அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். எந்த ஒரு விஞ்ஞான வளர்ச்சியும் இல்லாத, அது குறித்த எந்த ஒரு சிந்தனையும் இல்லாத அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வளர்ந்து 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக அவர்கள் உதிர்த்த அறிவியல் சிந்தனை கருத்துக்கள் இவைகள் யாவற்றையும் இந்த உலகம் இன்று வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நாயகம் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை எப்படி சொல்லி இருக்க முடியும் என்று மனித சமூகமெல்லாம் ஆச்சரியத்தோடு பெருமானாரை நோக்கி கொண்டிருக்கும் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். விஞ்ஞான சிந்தனையுடையவர்கள், அதாவது விஞ்ஞானிகள் எல்லாம் பெருமானாரை திகைத்து போய் பார்க்கிறார்கள். எந்த ஒரு கல்லூரியிலும் பயிலவில்லை என்று சொல்லப்படுகிறது, எந்த ஒரு ஆசானிடத்திலும் மண்டியிட்டு கல்வி கற்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அவர்கள் பிறந்து வாழ்ந்த அந்த காலம் என்பது அறிவியல் சம்பந்தமான எந்த ஒரு வாடையும் இல்லாத காலம். சயின்ஸ்னா என்னன்னே தெரியாது. அது மட்டுமல்ல, பெருமானார் எந்த கல்லூரிக்கும் செல்லவில்லை, எந்த ஆசானிடத்திலும் மண்டியிடவில்லை. அப்படிப்பட்ட அறிவியலில் தலை சிறந்த அறிஞர்கள் அந்த நேரத்தில் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட அங்கு வழியே இல்லை.
படிப்பறிவில்லாத மக்கள், அந்த மக்களுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து எப்படி இவர்களால் இப்படி அறிவியல் சித்தாந்தமுடைய அறிவியல் சிந்தனையுடைய கருத்துக்களை பேச முடிந்தது என்று இன்றைய விஞ்ஞானிகள் பெருமானாரினுடைய சொற்றொடர்களை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பெருமானாரை ஒரு ஆச்சரிய பொருளாக இன்றும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் காண முடியும். நல்லோர்களே, இஸ்லாத்தை நோக்கி இன்று அலையலையாக மேலை நாட்டவர்கள் எல்லாம் வருகிறார்கள் என்று சொல்லப்படுவதற்கு அடிப்படை காரணமே பெருமானார் சொன்ன அறிவியல் கருத்துக்கள் தான். இஸ்லாத்தை நோக்கி மேலை நாட்டவர்கள் வர்றாங்க, ஈமான் கொள்ளுகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அறிவியல் போதனை தான். எந்த ஒரு கல்லூரியிலும் பயிலாத, எந்த ஒரு ஆசானிடத்திலும் மண்டியிட்டு கல்வி கற்காத இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு அறிவியல் கருத்தை சொல்லுகிறார்கள் என்றால் உண்மையிலேயே இது அவர்களின் சொந்த கருத்தாக இருக்க முடியாது. அவர்களை அனுப்பிய இறைவன் தான் அவர்களை அப்படி பேச வைக்க முடியும் என்று உறுதி கொண்டு மேலை நாட்டவர்கள் எல்லாம் இன்று இஸ்லாத்தை நோக்கி படைபடையாக வந்து கொண்டிருக்கும் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று போல செல்போனையோ அல்லது இன்ன பிற விஷயங்களையோ அதை ஒரு முழு உருவகப்படுத்தி கண்டுபிடித்து சொல்லவில்லை என்று சொன்னாலும் இதனுடைய மூலக்கூறுகளை பெருமானார் அந்த நேரத்தில் சொல்லிட்டு போயிட்டாங்க. மூலக்கூறுகள் தான் அவசியம். என்றைக்குமே ஒரு மரம் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் ஆணி வேர்னு ஒரு வேர் இருக்கு, அது ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதுபோல ஒவ்வொரு அறிவியல் சித்தாந்தத்துக்கும் ஒவ்வொரு சயின்ஸுக்கும் ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலக்கூறுகளை இந்த உலகத்தில் தன்னுடைய சொல்லாற்றல் மூலமாக விதைத்து சென்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதற்கு துணையாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு குர்ஆனையும் அருளினார். குர்ஆனிலே ஒரு 700 வசனங்கள் அறிவியல் குறித்து பேசுகிறது தெரியுமா? இதை ஆய்வு செஞ்சு சொல்றதை மேலை நாட்டவர் தான் ஆய்வு செஞ்சு சொல்றார். குர்ஆன் ஷரீஃபில் 700 வசனங்கள் அறிவியல் குறித்து பேசுகிறது என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு நாம குர்ஆனை வாங்கி வச்சுட்டு பத்திரமா ஒரு உயரமான இடத்துல வச்சு அழகு பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறோம். ஆனா மேலை நாட்டவன் அவன் ஆய்வு செய்கிறான், ஆய்வு செய்கிறான், ஆய்வு செய்கிறான். பிறகு அந்த ஆய்வின் முடிவாக இஸ்லாத்துக்கு வந்துடுறான். குர்ஆனிலே ஏதாவது குறை இருக்கும், அதை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்று எத்தனை அறிஞர்கள் முன்னோக்கி வந்தனர். குர்ஆனை இறுதி வரைக்கும் ஆய்வு செய்தார்கள். அதில் எந்த ஒரு பிழையையும் காண முடியவில்லை. மாறாக அந்த குர்ஆன் அவர்களிடம் உள்ள பிழையை சுட்டி காண்பித்தது. திருந்தினார்கள், இன்று ஈமான் கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு நாம குர்ஆன் ஷரீஃபை வாங்கி பட்டு துணி போட்டு பத்திரமா மேலே வச்சு தான் அழகு பார்க்கிறோமே தவிர அதை பறக்கத்துக்கு கூட நாம் எடுத்து ஓதணுங்கிற சிந்தனை நமக்கு வர்றதில்லை. அப்படியே ஓதினாலும் என்றாவது ஒரு நாள், குறிப்பாக ரமலான் வந்துச்சுன்னா பறக்கத்துக்கு தொட்டு பார்ப்போம், குறிப்பாக யாராவது வஃபாத்தானா தொட்டு பார்ப்போம். இது தவிர குர்ஆனை தொடுவது ஓதுவது என்பது நம்முடைய சரித்திரத்தில் இல்லையோ என்று சந்தேகப்படுகிற அளவுக்கு குர்ஆனை விட்டு நாம் தூரமாகி கொண்டிருக்கிறோம். நல்லவர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்திலே சாதாரணமாக சொன்ன, சாதாரணமாக பேசிய பேச்சுக்களை எல்லாம் விஞ்ஞானிகள் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட உயர்ந்த கருத்துக்களை அந்த நேரத்திலேயே சொல்லியிருக்கிறாங்களேன்னு ஆச்சரியப்படுறாங்க. இல்லாமல் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு இடத்தில் ஈயை பற்றி பேசுகிறார். குர்ஆன்ல நிறைய உயிரினங்கள் அல்லாஹ் பேசுறான், அந்த வரிசையில ஈயை பற்றி பேசுகிறான். சூரத்துல் ஹஜ்ஜினுடைய கடைசி வசனம் எடுத்து பாருங்கள். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, துரிப மஸலுன் ஃபஸ்தமிஊ லஹ், உங்களுக்கு ஒரு சங்கதி சொல்லப்படுகிறது, ஃபஸ்தமிஊ லஹ், செவிதாழ்த்தி கேளுங்கள். அல்லாஹ் சொல்றான், மனிதர்களே, இங்க அல்லாஹ் அழைக்கிறது ஈமான்தாரிகளேன்னு சொல்லல, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான்தாரிகளே என்று அல்லாஹ் அழைத்தால் பிறகு சொல்லப்படுகிற சங்கதி ஈமானுடையவருக்கு மட்டும். ஆனால் யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே என்று எங்கெல்லாம் குர்ஆனிலே அல்லாஹ் அழைக்கிறானோ அங்கு மோடியும் வந்துருவாரு, அமித்ஷாவும் வந்துருவாரு, எல்லா எதிர்ப்பு சிந்தனையாளனும் வந்துருவான், மனிதனாக பிறந்த எல்லாரும் வந்துருவான் அதுக்குள்ள. யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, துரிப மதலுன் ஃபஸ்தமிஊ லஹ், உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லப்படுகிறது, ஒரு சங்கதி சொல்லப்படுகிறது, செவிதாழ்த்தி கேளுங்கள். இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி லன் யக்லுகூ துபாபன் வலவிஜ்தமஊ லஹ், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வை அன்றி பிற பிற வஸ்துக்களை தெய்வங்களாக அழைக்கிறார்களோ, எவர்கள் அல்லாஹ்வை தவிர மற்றவைகளை தெய்வங்களாக அழைக்கிறார்களோ, லன் யஹ்லுகூ துபாபன், அவர்களால் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. வலவிஜ்தமஊ லஹ், அந்த தெய்வங்கள் எல்லாம் ஒன்றிணைந்தாலும் கூட ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. அல்லாஹ் சொல்றான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, இன்னல்லாஹ லா யஸ்தஹி அன் யத்ரிப மஸலன் ஃபமா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவன் தெரியுமா? கொசுவை கூட உதாரணமாக சொல்ல வைக்கப்பட மாட்டான். கொசுவை பத்தி பேசுறான். இங்க அல்லாஹ் தஆலா ஈயை பற்றி பேசுகிறான். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வலவிஜ்தமஊ லஹ், எல்லா தெய்வங்களும் ஒன்றிணைந்தாலும் கூட ஒரு ஈயை கூட படைக்க முடியாதுப்பா. ஈயை படைப்பதற்கு சக்தியற்ற கடவுளர்களை ஏன் வணங்குகிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். அடுத்து அல்லாஹ் பேசுறான், வஇன் யஸ்லுபுஹுமுத் ஷைஅன், அந்த ஈ ஆனது அவர்களிடமிருந்து ஒரு பொருளை பறித்து கொண்டால், அந்த தெய்வங்களுக்கு சொந்தமான, தெய்வங்களுக்கு முன்னால் எத்தனையோ படையல் போட்டு வச்சிருப்பாங்க, எத்தனையோ நகைகளை போட்டு வைத்திருப்பார்கள். இந்த ஈ ஆனது அந்த படையலிலிருந்து ஒரு துகள் அளவுக்கு அந்த தெய்வத்துக்குரியதை எடுத்துக்கொண்டால், பறித்து கொண்டால், லா யஸ்தன்கிதூஹு மின்ஹு, அந்த ஈயிடமிருந்து தன்னுடைய பொருளை திரும்ப பெற சக்தியற்ற கடவுளர்கள் அவைகள் எல்லாம். அந்த ஈக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குது. ஆனா மனிதன் கடவுள் என்று பிரம்மாண்டமாக கற்பனை செய்து மனிதனுடைய உருவத்தை கற்பித்து அதற்கு எதை எதையெல்லாமோ கொண்டு போய் ஊற்றி, அதற்கு பாலை ஊற்றி, தேனை ஊற்றி, நகையை அள்ளி போட்டு, பிறகு பத்திரிகையில வருது இந்த மாதிரி ஒரு அம்மனுக்கு இவ்வளவு நகை போட்டாங்க, காணாம போச்சு அப்படின்னு சொல்லி கடவுள் சிலையை தூக்கிட்டு போயிடலாம். நகை எங்க? இவன் என்ன செய்யறான்? அங்க போய் உட்காந்துக்கிட்டு அந்த கடவுள் பேரை சொல்லி, சாமி எனக்கு காசை கொடு, காசை கொடு, காசை கொடுங்கிறான். அது அப்படியே தான் கம்பை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குது, அந்த ஈட்டியை பிடிச்சி. அது எப்போ அது என்ன சொல்லுதுங்கிறத இன்னொரு ஆள் சொல்றாரு. அது மனசுக்குள்ள என்ன நினைக்குதான், அட பாவி பையில என்னிடத்துல வந்து காசு கேட்குறியே, என் முன்னாடி தான் எவ்வளோ பெரிய உண்டியலை வைக்கிறாங்க, வந்து காசை கொண்டு கொட்டுறான், அதை உடைக்கிறான், எண்ணுறான், போகிறான், திருட்டுத்தனம் நிறைய பேர் பண்ணுறான், எனக்கு முக்கா துட்டுக்கு பிரயோஜனம் இல்லை, என்கிட்ட வந்து நீ காசு கேட்குற, என் முன்னால தான் உண்டியல் இருக்குது அப்படின்னு அதை சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த ஈ அவர்களிடமிருந்து ஒரு பொருளை பிடுங்கிக் கொண்டாலும் அதை திரும்ப பெற சக்தியற்ற கடவுள்கள். தேடுவோனும் தேடப்படுவோனும் பலவீனர்களே. தேடுகிறான் அங்கு சென்று, இவன் என்ன தேடுறான்? காசு வராதா, பணம் வராதா, இந்த சாமி நமக்கு வசதி செய்து தராதா? இவனும் பலவீனன். தேடப்படுகிற அந்த பொருள், அந்த கடவுளும் பலவீனமானது. அப்ப அல்லாவை வணக்கத்திற்குரிய இறைவனாக ஏற்றுக்கொள்ளாமல் இன்ன பிறவைகளை இறைவனாக ஏற்றுக்கொண்டு செயல்படுவோர் அந்த கடவுளர்களால் ஒன்று சேர்ந்து ஒரு ஈய கூட படைக்க முடியாது. அந்த ஈ அந்த கடவுளுக்கு சொந்தமான ஒன்றை பறித்து சென்றாலும் அதை திரும்ப கேட்டு பெறுகிற அளவுக்கு அந்த கடவுளுக்கு வல்லமை இல்லப்பா, நீங்க என்ன போய் வணங்குறீங்கன்னு சொல்லி அல்லாஹு தஆலா ஈயை உதாரணமாக காண்பித்து இங்கு ஒரு சங்கதியை விளக்குகிறார். ஆய்வாளர்கள் இதை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு ஈயை பற்றி பல ஆய்வுகள் குர்ஆன் ஷரீஃபில் ஈ சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஈக்கு என்னதான் இருக்குது, ஈயை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது. இஸ்லாமிய மக்கள் குர்ஆனை பெரிய ஒரு வேதமாக மதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மதிப்புடைய வேதத்தில் ஒரு ஈயை பற்றி அவங்க கடவுள் சொல்றதா சொல்றாங்களே, ஈயில என்னதான் இருக்குதுன்னு சொல்லி அதை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டவர்கள் ஆய்வாளர்கள் சொல்வார்கள், ஈக்களை பற்றி பல்வேறு ஆய்வுகள், ஈக்களில் மட்டும் 3000 வகை இருக்கிறதா.
ஈ இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்க்கறது ஒரு ஈ தான், ஆனா ஈக்களில் மட்டும் 3000 இருக்கிறது. மனிதன் படைக்கப்படுவதற்கு 65 மில்லியன் வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்த ஈக்கள் உலகத்திலே நடமாடுகிறது. மட்டுமல்ல, ஈ ஒரு நொடிக்கு 1000 முறை தன்னுடைய இறக்கையை அசைக்கிறது. நம்ம கூர்ந்து பார்க்க முடியாது. அது மட்டுமல்ல, ஒரு மணி நேரத்தில் 5 கிலோமீட்டர் பறக்கும் தன்மை கொண்டதாக அந்த ஈ அமைய பெற்றிருக்கிறது. அதன் ஒவ்வொரு கண்களிலும் 4000 லென்ஸுகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். கண் இந்த ஒரு கடுகு மாதிரி தான், கடுகை விட சின்னதாக இருக்கும். 4000 லென்ஸுகள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, குறிப்பாக அந்த ஈக்கள் சுகாதார கேடு உடைய பகுதிகளில் தான் அதிகமாக வசிக்கும். எங்கெல்லாம் அசிங்கம் இருக்குதோ அங்கதான் ஈக்கள் அதிகமாக இருக்கும். மட்டுமல்ல, ஈயினால் 100 வகையான நோய்கள் பரவுகிறது என்று ஆய்வாளர்கள் சொல்லித் தருகிறார்கள். கிருமிகள் நிறைந்த இடங்களில் அந்த ஈக்கள் அதிகமாக வசித்தாலும் அந்த கிருமிகளால் அந்த ஈக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதாம். காரணம் என்னவென்றால், அந்த ஈக்களின் உடலில் நோய் எதிர்ப்பு தன்மையை அல்லாஹ் அதிகமாக வைத்திருக்கிறான். மனுஷனுக்கு தான் நோய் எதிர்ப்பு தன்மை இல்லை இல்லைங்கிறோம், அது சாக்கடையிலே கிடக்குது அந்த ஈ. எல்லா கிருமிகளும் ஒன்று சேருகிற இடத்தில் தான் ஈக்கள் அதிகமாக வசித்தாலும் அந்த கிருமிகளால் அந்த ஈக்களின் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாத. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த ஈயினுடைய உடலில் அல்லாஹு தாலா அவ்வளவு பெரிய அந்த என்ன சொல்றது நோய் எதிர்ப்பு சக்தியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஈயினுடைய மரபணு யாவற்றையும் ஆராய்ந்து பார்த்ததிலே ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள், மனிதனை தாக்கும் நோயிலிருந்து காப்பாற்றுகிற ஒரு நோய் நிவாரணியும் ஈ இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறார். எந்த வஸ்தையும் அல்லாஹ் தாலா வீணுக்காக படைக்கல. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், எந்த வஸ்தையும் அல்லாஹ் வீணுக்காக படைக்கல. பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்பர். ஆனால் அந்த பாம்பினுடைய விஷத்திலிருந்து கூட மனிதனுடைய நோய் தீர்ப்பதற்கு ஒரு மருந்து ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் அல்லாஹு தாலா எதை படைச்சிருந்தாலும் நமக்கு வேண்டுமானால் அது வெறுப்பாக தெரியலாம், நமக்கு வேண்டுமானால் அது விகாரமாக தெரியலாம், நமக்கு வேண்டுமானால் அது நம்முடைய உயிரை பறிக்கும் ஒரு சாதனமாக தெரியலாம். ஆனால் அல்லாஹ் இந்த உலகத்திலே எந்த ஒரு படைப்பையும் வீணுக்காக படைக்கலைன்னு அல்லாஹ் பேசுறான். அப்ப ஈ எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த ஈ என்பது மனிதனுக்கு ஒரு மருந்தாக, ஒரு நோய் நிவாரணியாக அந்த தன்மை அந்த ஈ இடத்தில் இருக்கிறது என்று அந்த ஆய்வாளர்கள் அந்த மரபணுவில் உள்ளதாக அவர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். அதாவது நோயை பரப்புவதும் ஈதான், அதற்கான தீர்வும் அதனிடத்தில் இருக்கிறதா. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அதாவது இந்த 21வது நூற்றாண்டில் தான் இந்த அறிவியலாளர்கள் ஒன்றிணைந்து கண்டுபிடித்தார்கள் இந்த சங்கதியை. ஆனால் நமது உயிரினும் மேலான முஹம்மதுன் ஸல்லல்லாஹு ஸலவாத்து சொல்ல கஞ்சத்தனம் பண்ணாதீங்க.
ஆமா, ஸலவாத்து நாம் எந்த அளவுக்கு வாய்விட்டு சொல்றோமோ நம்மிடமுள்ள நோய்கள் எல்லாம் அப்படியே தீர்ந்து போய்விடும், நம்மிடமுள்ள முசீபத்துக்கள் எல்லாம் தொலைந்து போய்விடும். அல்லாஹ் அப்படியே ஆக்குவானாக. தயவு செய்து எதுக்கு வேணாலும் கஞ்சத்தனம் செய்யுங்க, ஆனால் கஞ்சத்தனம் கூடாது. செலவாத்து சொல்றதுக்கு கஞ்சத்தனம் செய்ய வேணாம். சில பேர் செலவாத்து சொல்லுங்கப்பா அப்படின்னா 100 தடவை எண்ணிட்டு உட்காந்துருக்கேங்கிற, இல்லை வாய் விட்டு சொல்லு, நோய் விட்டு போகும் இல்லையா? கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நமது உயிரினும் மேலான முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே இந்த கருத்தை அறிமுகம் செய்தார்கள். இன்றைக்கு விஞ்ஞானிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அமர்ந்து கொண்டு நோயிலே நோய், ஈயிலே நோய் நிவாரணியும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் இந்த 21வது நூற்றாண்டிலே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? இதா வகா துபாபு ஃபீ ஷராபி அஹதிக்கும் ஃபல்யக்மிசுஹு ஸும்ம லியன்ஸிஅஹு ஃபஇன்ன ஃபீ அஹதி ஜனாஹைஹி தாஅன் வ ஃபில் உக்ரா வ ஃபில் ஆகிரி ஷிஃபாஅன். ஈயானது நீங்கள் பருகும் ஒரு பானத்தில் விழுந்து விட்டால், ஈ நீங்கள் பருகும் டீ குடிக்கிறோம்னு வச்சுக்குவோம், டீல வந்து ஈ விழுந்துருச்சு. இப்ப ஈ விழுந்தா என்ன செய்வோம்? அதை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுவோம். ஆனா விஷயம் தெரிஞ்சவங்க என்ன செய்வாங்கன்னா ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க அந்த டீயை. சல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் பருகும் பானத்திலே அந்த ஈ விழுந்து விட்டால் அந்த ஈயை என்ன செய்யணுமா, அந்த பானத்தில் இன்னும் அப்படியே அமிழ்த்தி, நம்ம பாஷையில சொல்றாருன்னா இன்னும் கொஞ்சம் முக்கி எடுத்து தூர போடணும். ஈ வந்து விழுந்துடுது, ஒரு இறக்கையை மட்டும்தான் அதில் அந்த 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 டீக்குள்ள முக்கிட்டு ஒரு இறக்கை மேலே தூக்கிட்டு நிற்கும். வேணா சோதனை போட்டு பாருங்க. நீங்க என்ன செய்யணுமா, அதை அப்படியே நல்லா முக்கிட்டு ஈ எடுத்து வெளியே போட்டுருணும். இப்ப குடிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, ஃபஇன்ன ஃபீ அஹதி ஜனாஹைஹி தாஅன் வ ஃபில் ஆகிரி ஷிஃபாஅன். நிச்சயமாக அதனுடைய ஒரு இறக்கையில் நோயும் இன்னொரு இறக்கையில் மருந்தும் இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த இறக்கையில நோய் இருக்குதோ அந்த அந்த இறக்கையை தான் உள்ள அமிழ்த்திட்டு அது விழும் போல் தெரியுது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை முக்கிட்டு எடுத்து தூர போடுங்க. நோயும் இருக்குது, அதில் ஷிஃபாவும் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைய ஆய்வாளர்கள் ஒன்றை மட்டும் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? நோய் நிவாரணி இருக்குதுன்னாங்க. நோய் நிவாரணி இருக்குது என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையும் சொன்னாங்க. நோய் நிவாரணியும் இருக்குது, நோயை பரப்புகிற தன்மையும் இருக்கிறது அதற்கு. அதனால் பானத்தில் விழுந்து விட்டால் இந்த வழிமுறையை நீங்கள் கையாளுங்கள் என்று சொன்னார்கள் என்றால் எங்க படிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, அர் ரஹ்மானு அல்லமல் குர்ஆன், அல்லாஹ் குர்ஆனை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்.
இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், படைத்த உமது ரப்பின் திருப்பெயரை கொண்டு ஓதுவீராக. ஆரம்பமாக இறங்கிய வசனம். அதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு கற்பித்துக் கொடுத்தான் எல்லா ஆற்றலையும். மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய பேசுறாங்க. அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? தவளைகளை கொல்லாதீர்கள் என்றார்கள். என்ன சொன்னாங்க? லா தக்துலு தஃபாதியா, தவளைகளை கொல்லாதீர்கள். ஏன்? அது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. பெருமானார் சொன்னாங்க. ஆனா அல்லாஹ்வை தவளை மட்டும்தான் தஸ்பீஹ் செய்கிறதா என்ற ஒரு கேள்வியை எழுப்பி கொண்டு நாம் குர்ஆனை திறந்தால் அல்லாஹ் குர்ஆன் என்ன தெரியுமா பேசுறான்? உலகத்துல தவளையா இருந்தாலும் சரி, நண்டாக இருந்தாலும் சரி, நரியா இருந்தாலும் சரி, எல்லா மரம் மட்டைகள் எல்லா உயிர்களும் ரப்பை தஸ்பீஹ் செய்கிறது. லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும், அதனுடைய தொழுகை முறையை அது தஸ்பீஹ் செய்வதை நீங்கள் புரிய முடியாது என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப உலகத்தில் உள்ள எல்லா தவளை உட்பட அனைத்துமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது பெருமானார் தவளையை மட்டும் குறிப்பிட்டு தவளையை கொல்லாதீர்கள் என்று சொல்லி அதற்கு ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. அதை தஸ்பீஹ் செய்யுது. யார சூழல்லா தவளை மட்டுமா தஸ்பீஹ் செய்கிறது என்று பெருமானாரிடத்திலே சஹாபாக்கள் கேட்டிருந்தால் பெருமானார் இப்படி பதில் சொல்லி இருப்பார்கள், அனைத்துமே தஸ்பீஹ் செய்துப்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆய்வாளர்கள் இதை ஆய்வுக்கு எடுத்துக் கொள்கிறார்கள். தவளையை கொல்லாதீங்கன்னு ஏன் சொன்னாங்க? காரணம் அல்ல சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் சொன்னாங்க தவளை? ஆராய்ந்து பார்க்கக்கூடிய சிந்தனையாளர்கள் ஆய்வு செய்து சொல்வார்கள், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, தவளைகள் மனிதனின் நண்பன் என்று குறிப்பிடுகின்றனர் ஆய்வாளர்கள். தவளை யாரா? மனிதனின் நண்பன். ஏனென்று சொன்னால் இயற்கையை பாதுகாப்பதில் இவைகளுக்கு முக்கியமான பங்கு இருக்கிறது என்றும் சொல்வார்கள். என்ன இயற்கையை பாதுகாப்பதில் முக்கியமான பங்கு? வயல்களில் உள்ள புழு பூச்சிகளை கட்டுப்படுத்தும் கருவியாக இந்த தவளைகள் திகழ்கிறது. மட்டுமல்ல, ஒரு ஏக்கர் வயல்வெளியில் ஒரு 50 தவளைகளை கொண்டு வந்து விட்டுவிட்டால் அங்கு இருக்கக்கூடிய எல்லா புழு பூச்சிகளையும் அழித்து அந்த இடத்தை சுத்தமாக வைத்திருக்குமாம் தவளை. அது மட்டுமல்ல, நோய்களை பரப்பும் கொசுக்களை கட்டுப்படுத்துவதில் இந்த தவளைகள் ஒரு மாபெரும் பாதுகாப்பு கவசமாக திகழ்கிறது. ஆனால் இந்த இயற்கை காவலாளியாக திகழும் இந்த தவளைகளை மனிதனே அழித்துக் கொண்டிருக்கிறான். மனுஷன் அழிக்கிறான். இப்போ எப்படி அழிக்கிறான் தெரியுமா? இந்த இன்டர்நெட் அலைவீச்சின் மூலமாக, கதிர்வீச்சின் மூலமாக இவன் கண்டுபிடித்த இந்த கதிர்வீச்சாகிறது தவளையை பாதிக்கிறது. அதனால் தவளைகள் இறந்து போகிறது. உணவுக்காக வேட்டையாடப்படுவதால் தவளைகள் மடிந்து போகிறது. விவசாய நிலங்கள் எல்லாம் இன்று மனைகளாக மாறி அந்த இடத்திலே வீடும் மாடியும் கட்டி வசிக்கிறார்கள் அல்லவா? விவசாய நிலங்கள் அழிக்கப்படுவதால் தவளைகள் வாழ முடியாமல் தவித்து தவளை இனம் அழிக்கப்படுகிறது. குளங்களும் குட்டைகளும் மூடப்பட்டு இன்னைக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறான். மழை பெஞ்ச உடனே வேளச்சேரில் தண்ணி வீடெல்லாம் மிதக்குது. உன்னை யாருப்பா சொன்னது குளத்துல போய் வீடு கட்ட சொல்லின்னு கேட்டா, இல்லை தெரியாது, இந்த மாதிரி பிளாட் போட்டு வித்துட்டு ஏமாத்திட்டாங்க. அல்லாஹு தாலா ஒவ்வொன்றும் வசிப்பதற்கு தோதுவான இடங்களை எடுத்து கொடுத்திருக்கிறான். அந்த இடத்துல அதுதான் இருக்கணும். நாம அழகா கட்டின வீட்டுக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரன் வந்து குடியிருந்தா நாம சும்மா இருப்போமா? சண்டை போடுவோம். அதே மாதிரி தான் எந்த இடத்தில் நீர் தேங்குகிறதோ, மழை காலங்களில் நீர் மனிதனோடு சண்டையிடுகிறது. என்னுடைய இடத்தில் நீ வந்து வீட்டை கட்டி கொண்டு என்னால் சிரமம் ஏற்படுகிறது என்று சொல்கிறாயே என்று சொல்லாமல் சொல்லுது. அப்ப அந்த இடத்துல எல்லாம் தவளைகள் இது குட்டையும் குலைகளும் குளங்களும் அழிக்கப்படுவதன் மூலமாக தவளைகளை இந்த மனிதன் அழித்துக் கொண்டிருக்கிறான் என்பது மட்டுமல்ல, ஜப்பான், ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற மேலை நாடுகளில் உள்ளவர்கள் தவளைகளை அதிகமாக சாப்பிடுகிறார்களாம். குறிப்பாக தவளையின் கால்களை அதிகமாக சாப்பிடுகிறார்களாம். தவளை காலை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா முறுக்கு மாதிரி இருக்குமா. அதில் சாப்பிட்டீங்களான்னு கேட்காதீங்க, தவளை சாப்பிடக்கூடாது. தவளையின் கால்களை சமைத்து உண்ணுகிற பழக்கம் இந்த நாட்டுடையவர்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக நமது இந்திய நாட்டு தவளைகளுக்கு வெளிநாட்டு சந்தையில் மதிப்பு அதிகம். 1978ஆம் ஆண்டு இந்திய நாடு மட்டும் ஒரு 3500 டன் தவளையின் கால்களை ஏற்றுமதி செய்திருக்கிறதா. 3500 டன் தவளையின் கால்களை ஏற்றுமதி செய்திருக்கிறது அல்லவா? இதற்காக வேண்டி இந்திய அரசாங்கம் கொலை செய்த தவளைகளின் எண்ணிக்கை 6 கோடி என்று குறிப்பிடப்படுகிறது. கடந்த 1981ஆம் ஆண்டு 4368 டன் கால்களை இந்தியா ஏற்றுமதி செய்திருக்கிறது. மட்டுமல்ல, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கொசு தொல்லை, எங்க பார்த்தாலும் கொசு தொல்லை. இவ்வளவு வெயிலும் கொசு இல்லையா? வெயில் அதிகமாக இருந்தால் கொசு அழிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. ஆனா வெயில் காலத்திலையும் கொசு கடிக்குது. அது நம்ம பகுதிகளில் கொசுக்களுக்கு பஞ்சமே இல்லை. மகரிப்பு நேரத்தில் சும்மா ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு 10 கொசு சேர்ந்தா நம்மளை தூக்கிட்டு போயிடும் போல தெரியுது. அது போல கொசு அதிகமா இருக்கு. எங்க பார்த்தாலும் கொசு தொல்லை. அதற்காக கொசுவத்திகளை வாங்குவது, அதற்கு செய்யறது, இது செய்யறது, இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறார். கொசுக்களை எல்லாம் அழித்து மனிதனுக்கு சுகாதாரம் தரும் ஒரு உயிராக அல்லாஹு தாலா தவளையை படைத்திருக்கும் பொழுது இந்த மனுஷன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, தவளையெல்லாம் சாகடிச்சு மேலை நாட்டுக்கு பார்சல் பண்ணி அனுப்பி விட்டு காசு வாங்கி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறான். பிறகு என்ன செய்யறான்? கொசு கடிக்குதுன்னு சொல்லி கொசு மருந்து கம்பெனி திறக்கிறதுக்கு லைசன்ஸ் கொடுத்து வச்சிருக்கிறான். கொசு மருந்தை வாங்கி வீட்டில் வச்சுட்டு சில பேர் சொல்லுவாங்க, அந்த குட் நைட் மாட்டலைன்னு சொன்னா எனக்கு தூக்கமே வராதுமா, கொசுவத்தி வைக்கலன்னு சொன்னா எனக்கு தூக்கமே வராது. இதனால முசீபத்து ஆபத்து தான் வருது அவனுக்கு. அப்ப மனித உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய காரணம் அடிப்படை என்னன்னு சொன்னா தவளையை கொல்வதன் மூலமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக, லா தக்துலு தஃபாதியா, தவளைகளை கொல்லாதீர்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது குறித்து சஹாபாக்களும் விரிவாக பெருமானாரிடத்தில் கேட்கவில்லை. கேட்டிருந்தால் பெருமானார் அனைத்தையும் சொல்லியிருப்பார்கள் போலும். சொல்லிட்டு அந்த நேரத்தில் புரிகிற மாதிரி சொன்னாங்க, தவளையை கொல்லாதீங்கப்பா, அது அல்லாஹ் தஸ்பீஹ் செய்துட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த நேரத்தில் அப்படி சொன்னால்தான் புரியலாம். அறிவியல் ரீதியாக விளக்கம் சொல்லி இருந்தால் கேட்டா பெருமானார் சொல்லி இருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. இன்றைக்கு ஆய்வாளர்கள் அதை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவளையை கொல்லாதீங்கன்னு சொன்னாங்களே, ஏன் சொன்னாங்க, எதனால சொன்னாங்க? ஆய்வு போய்கொண்டே இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மனிதனுடைய உடலை அல்லாஹ் மிக பெரும் நியாமத்தாக கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு உறுப்பும் மாபெரும் நியாமத். கண்ணை பற்றி ஆய்வு செய்கிறான் அல்லாஹ், படைத்த கண்ணை பற்றி ஆய்வு செய்கிறான். கண்களுக்கான ஆய்வு நடந்து கொண்டேதான் இருக்கிறதே தவிர, ஆய்வாளர்களை இந்த கண் சம்பந்தமாக நீங்கள் ஆய்வு செய்து முடித்து விட்டீர்களா என்றால் அவனால முடிவுக்கு வரவே முடியல. நாசுக்கான ஒரு சின்ன கண், மனிதன் தன்னுடைய அறிவையெல்லாம் கொட்டி கொடுத்து ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு நேரம் மூக்கு கண்ணாடி போடணும்னாங்க, இப்ப கண்ணாடிலாம் தேவையில்லை, கண்ணுக்குள்ளேயே லென்ஸ் வச்சிடலாம் அப்படிங்கிறான் இல்லையா? ஆய்வுகள் மாறிக்கொண்டே இருக்கிறது, ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ்வினுடைய எந்த ஒரு நியாமத்தையும் நாமே கவுண்ட் பண்ணி சொல்ல முடியாது. வைன் தஉத்து நியாமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார். மனிதர்களே, அல்லாஹ்வின் நியாமத்துக்களை நீங்கள் எண்ணி சொல்ல முடியாது. கண்ணை எடுத்துக்கொண்டால் அவ்வளவு பெரிய ஆய்வு, இதயத்தை எடுத்துக்கொண்டால் அவ்வளவு பெரிய ஆய்வு, சிறுநீரகத்தை எடுத்துக்கொண்டால் அவ்வளவு பெரிய ஆய்வு, இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிரை எடுத்துக்கொண்டாலும் ஆய்வு, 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 ஆய்வு. ஆய்வுக்கு முடிவு வந்து விட்டதா என்றால் இல்லை. இந்த ஆய்வாளர்கள் முடிந்து போனாலும் இவர்களால் உருவாக்கப்பட்ட ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து கொண்டே இருப்பார்கள். யௌமுல் கியாமா வந்துவிடும். அல்லாஹ்வினுடைய படைப்புகளுக்கு இவர்களால் ஆய்வு செய்து ஒரு தீர்வை நிரந்தரமாக கொண்டு வர முடியாது. காரணம், இவைகளின் படைப்பாளன் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு இணையான படைப்பாளன் யாரும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தான் அறிமுகப்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட படைப்பாளனை வணங்குங்கள், அவனிடத்தில் உதவி தேடுங்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சொல் செயல் யாவுமே அல்லாஹ்வை சார்ந்திருந்தது. அதே போன்ற அடியார்களை நீங்களும் வாழ வேண்டும் என்று பெருமானார் பிரியப்பட்டு சஹாபாக்கள் இந்த சமூகத்தை உருவாக்கினார்கள். அவர்களை பின்பற்றி தாபியங்கள் வந்தனர், தபா தாபியங்கள் வந்தனர், இமாம்கள் வந்தனர், இறை நேசர்கள் வந்தனர், வலிமார்கள் வந்தனர். யாவருமே அல்லாஹ்வோடு அடியார்களை ஒன்றிணைக்கும் காரியத்தில் தான் அதிகமாக ஈடுபட்டார்கள். இன்று நாம் துனியா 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 என்று துனியாவின் பின்னாலேயே சென்று கொண்டிருக்கிறோமே தவிர அந்த ரப்பை நினைப்பதற்கு நமக்கு நேரம் இருக்கிறதா? ஏன் இந்த ஒரு முக்கால் மணி நேரம் ஜும்மாவுக்கு வந்துட்டு போறதே பல பேருக்கு பாரமா இருக்குது இல்லையா? ஒரு 45 நிமிடம் ஜும்மாவுக்கு வந்து செல்வதே நமக்கு பாரமாக இருக்கிறது. வாரத்துல ஒரு நாள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, அல்லாஹ்வை அறிந்து வணங்குபவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களை மாற்றுவானாக. அவனுடைய அருள் வளங்களை முழுமையாக பெறுகிற நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.